Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதே மாதிரி RN Ravi அவர்கள் வந்து திருவள்ளுவர் வந்து சனாதனத்தின் மொத்த உருவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து இப்போ மறுபடியும் பேசும் பொருளா மாறி இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
சனாதனம் தான் இந்து தர்மம். இந்து தர்மத்தினுடைய ஒத்த உருவம் தான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவன், பகவான், பகவானே பகவதியே, தேவனே தேவியே. ஐயப்பன் சரணத்தில் சொல்லுவாங்க. பகவான் இறைவனை சொல்கிறது ஹிந்து வழக்கம்தான். ஹிந்துக்கள் தான் பகவான்னு சொல்லுவாங்க. பகவான், பகவான்னா ஹிந்து தான். பகவானே பகவதியே, ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது ஆறிலிருந்து அக்கு வரைக்கும் 12 எழுத்து, அதுதான் அகரம். இந்த அகர எழுத்தை வச்சு தான் தமிழ் எழுத்து எல்லாமே இருக்குது. தமிழ் எழுத்து எல்லாமே க, டா, கி, கு எல்லாமே, எல்லா எழுத்துக்குமே இந்த அகர இல்லாமல் உச்சரிக்க முடியாது. இக்குன்னு ஒரு எழுத்து இருக்குது. ஈங்கிற அகரம் இல்லாமல் இக்க சொல்ல முடியாது. இம்முன்னு ஒரு மெய் இருக்குது. அதுலேயும் அந்த ஈங்கிற அகரம் இல்லாமல் இம்மை நீங்கள் சொல்லவே முடியாது. ஈயை விட்டுட்டு சொல்லி பாருங்க, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அகரம் முதல் அந்த அளவுக்கு அகரத்தை முதலாக கொண்டது, அசட்டாக கொண்டது தான் எல்லா எழுத்தும். அதே மாதிரி ஆதி பகவனை அசட்டாக கொண்டது தான் உலகம். இதுதான் சனாதன தர்மம்.
ஆனா இது எதிர்கட்சிகள் வந்து வேற மாதிரி விமர்சனம் பண்றாங்களே சார். இது வந்து ஹிந்து சாயத்தை பூசுறாங்க.
ஆமாம், இந்த சாயமாக இருக்கிறே தானே இந்த நாடு, இந்து நாடு தானே. முருகப்பெருமான் அறுபடை வீடு தமிழ்நாட்டில் தானே இருக்கு. அது என்ன சாயம் பூசினாரா முருகப்பெருமான் வந்து? இது இந்து நாடு தானே, இது இந்து நாடு தான். இதுக்கு சாயம் பூச வேண்டிய அவசியம் கிடையாது. இது நம்ம பாரம்பரியத்தை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லணும். இதை சாயம் பூசி இப்போ சிவபெருமான் இது திருவிளையாடல் பண்ணது மதுரையில் தானே, வைகை ஆறு மதுரையில் தானே இருக்கு. மகாவிஷ்ணு கள்ளழகரா வந்து வைகை ஆறு தானே அது, வைகை ஆற்றுல இறங்குறாருல. அப்போ இது நிஜம் அப்படி தானே. நிஜம் தமிழ்நாடு வந்து தெய்வ தமிழ்நாடு தானே. இதில் பூசுறது என்ன இருக்கு? அதான் நான் இவங்க வந்து அந்நியர்களோட சேர்ந்துக்கிட்டு அவனே கற்பனையில் இது கிறிஸ்தவ நாடுன்னு நினச்சிக்கிட்டாங்களா அவங்க? அல்லது மதமே இல்லாத நாடுன்னு சொல்கிறாங்களா அவங்க? காவேரி அன்னை தானே, காவேரி அன்னை அல்லவா? கங்கா தேவி தானே, கங்கை மாதா தானே. இது தெய்வீக பூமி தான். பூ மாதா தானே, பூமா தேவி தானே.
மகாவிஷ்ணுடைய மனைவி அல்லவா பூமாதேவி? இது அப்படிதானே இருக்கு. மகாவிஷ்ணுடைய மனைவி நடி பூமா சொல்கிறோம், பூமாதேவிய. அது லட்ச வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருக்கோமே. பூமியே பூமாதேவி தான். இதில் சாயத்தை பூசுறது எப்படி? அது பைத்தியக்காரத்தனமான பேச்சு, பித்தலாட்டத்தனமான பேச்சு, முறையற்ற பேச்சு. அது ஏதாவது ஒன்று அவங்களுக்கு ஒரு குழப்பம், அவங்க ஒரு சுழியில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருடையோ இணைப்பில் இருக்காங்க. அதாவது இந்த ஹிந்து தர்மத்துக்கு எதிரானவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, அவங்களோட தொடர்பில் இந்த திமுக இருக்கிற காரணத்தினால தான் அவங்க வந்து இந்த கோயிலுக்கு மேலே அதிக வரி போடுறது, கோயிலுக்கு மின் கட்டணத்தை அதிகமாக வசூலிக்கிறது, பாதைகளில் இருக்குன்னு சொல்லி கோயில்களை இடிக்கிறது, ஹிந்து அறநிலையத்துறை அதுக்கு ஒரு அமைச்சகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கோயில்களுக்கு அடிபட்டு விட்டுறது, கோயில்களை அழிக்கிறதுக்கு திட்டமிடுறது. இந்த திருவள்ளுவருடைய இயல்பான தோற்றத்தையே சாயம் பூசுகிறாங்க சாயம் பூசுகிறாங்க அப்படின்னு சொல்கிற தேசிய கொடியில் மேலே வச்சுருக்காங்களே காவி, எதுக்கு வச்சாங்க? அது இந்த நாட்டினுடைய ஹிந்து பண்பாட்டினுடைய நிறம். எல்லா ரிஷி முனிவர்களும் காவி தான் போட்டிருப்பாங்க. இப்போ நான் போட்டிருக்க மாதிரி தேசிய கொடியில் மேலே காவியை வச்சுருக்காங்கல்ல, எதுக்கு வச்சுருக்காங்க? இது இந்த தேசத்தினுடைய நிறம்னு தான் வச்சுருக்காங்க. எல்லா ரிஷி முனிவர்களும் காவியை தான் பயன்படுத்தினாங்க. காவி தான் நம்முடைய நிறம். இதை போய் பூசுகிறாங்க பூசுகிறாங்கன்னா நீ எங்கேருந்து வந்த? நான் இப்படி கேட்குறவங்கள கேட்குறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க? பாரிஸில் இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க? என்ன சினிமா ஷூட்டிங்கா? நீங்கள் ஏதோ ஒரு கற்பனையாக ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கெல்லாம் கேள்வி கேட்டால் நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்? இந்த பூமி ஹிந்து பூமி. இது நதியையும் கடலையும் மலையையும் வணங்கக்கூடிய, இயற்கையை வணங்கக்கூடிய பஞ்சபூதமாக இறைவனை வணங்கக்கூடிய சிவன் பஞ்சபூதமாக இருக்கிறாரு. திருவண்ணாமலையில் நெருப்பாக இருக்கிறாரு, காளஹஸ்தியில் வந்து நீராக இருக்குது, திருவண்ணாக்காவில் நீராக இருக்கிறாரு, ஆகாயமாக இருக்கிறாரு சிதம்பரத்தில். 5 இடத்துல பஞ்சபூதமாக தமிழ்நாட்டுக்குள்ளாடி தான் சிவன் இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் சிவன் தானே இருக்கிறாரு, பஞ்சஸ்தலத்தில் இருக்கிறாருல்ல, எல்லாம் தமிழ்நாட்டில் தானே இருக்கார். அப்போ இது எப்போ வந்துச்சு? இப்போமா திமுக வந்த பிறகா? இல்லையே, இது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி.
லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி ராமபிரான் இங்கே வந்தார், ராமநாதபுரம்னு பேர் வந்திருக்கு. அங்கே சிவனை கும்பிட்டார் அவர். அவர் கும்பிட்ட கோயில் தானே ராமேஸ்வரம் கோயில், லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி. நீங்கள் என்ன வரலாறு பேசுகிறீங்க? நீங்கள் என்ன இது புகுத்துறீங்க புகுத்துறீங்கன்னு சொல்கிறீங்க? அது உங்களுக்கு ஏதோ ஒரு இப்போ வந்து ஒருத்தன் ஒரு உனக்கு இந்த ஒரு மூளைக்கு குழப்பம் வந்துருச்சுன்னு வச்சுக்கிடுங்க. அது என்னன்னு சொல்லுவாங்க, பைத்தியமா ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. அவன் ஏதாவது பேசுவான் ரோட்டில், ஏதாவது ஒன்று சொல்லுவான். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, சொல்கிற சம்மந்தமே இருக்காது, அதை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க. ஆனால் இந்த தமிழகம் தெய்வ தமிழ்நாடு, இது ஹிந்து பூமி, பஞ்சபூத ஸ்தலம் இங்கே தான் இருக்குது, அறுபடை வீடு இங்கே தான் இருக்குது, பராசக்தியினுடைய வீடுகள் ஆலயங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. இங்கே எல்லா மண்ணும் தெய்வீகம், பூமாதேவி தான். இங்கே நதிகளெல்லாம் தெய்வம்தான். தமிழ் தெய்வீக மொழி தான். திருவள்ளுவர் வந்து தெய்வ புலவன் தான். திருக்குறள் வந்து சனாதன தர்மத்தை விளக்கக்கூடிய, மனிதர்களுக்கு அதை பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒன்றை அடியில் சனாதன தர்மம்தான் அந்த திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், இதுதான் சனாதன தர்மம். உனக்கு தப்பு பண்ணான்னா நீ திருப்பி தப்பு பண்ணாத, அவன் வெக்கப்படுற மாதிரி அவனுக்கு நல்லது செஞ்சிரு. இது சனாதன தர்மத்தில் ஒரு பங்கு தான். காதலும் வீரமும் சனாதன தர்மம் தான். அதான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. சனாதனவாதி இந்துவாதி தானே அது. இந்த பூமியில் வேற எது இருக்க முடியும்? நீங்கள் ஒரு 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 தோட்டத்தில் நிறைய மரம் இருக்குது, செடி இருக்குது, கொடி இருக்குதுன்னு வச்சுக்கிட்டுக்கலாம். அந்த மரத்தில் என்னது இருக்குது? இந்த மண்ணில் என்ன இருக்குதோ அதானே இருக்குது. இந்த செடியில் என்ன இருக்குது? மண்ணில் என்ன இருக்கோ அதானே இருக்குது. இந்த மண்ணில் இல்லாதது அந்த மரத்தில் இருக்குமா? செடியில் இருக்குமா? நாளைக்கு மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். இது ஹிந்து பூமி. இங்கே ஒரு கவிஞன் உருவானால், அவன் ஒரு கவிதை சொன்னால், அவன் ஒரு அறநூல் வகுத்தால் அது ஹிந்து தர்ம நூலாக தானே இருக்க முடியும். இந்த மண்ணில் முளைச்சது இந்த மண்ணின் ஒரு பங்காக தானே இருக்க முடியும். இந்த மண்ணில் முளைச்சது இந்த மண்ணோட சம்பந்தம் இல்லாததாக இருக்க முடியுமா? கிடையாது. நீங்கள் மரத்தை வெட்டி மண்ணில் போடுங்க, மண்ணோட மண்ணாயிடும். அது மண்ணின் ஒரு பங்கம்தான். நாம் கூட அப்படி தான். நம்ம இறந்த பிறகு நம்மளை புதைக்கிறாங்க, நம்ம மண்ணோட மண்ணாயிடுவோம். நாம் கூட மண்ணில் ஒரு பங்கு தான். அப்போ இந்த ஹிந்து பூமியில் உதயமான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அது இந்த இந்துத்துவ கருத்துக்கள் தான்.
வள்ளுவன் சொல்லியிருக்கிறது இந்து தர்மம் தான். வேற என்ன தர்மம் அவருக்கு தெரியும்? வேற ஒன்றும் கிடையாது. 2000 வருஷம் ஆயிடுச்சு. உங்களை வந்து இப்போ மீட்டிங் போடுறாங்கல்ல வெளிநாட்டிலேருந்து வந்து கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும், இவங்கெல்லாம் வள்ளுவன்ட்ட மீட்டிங் போட்டிருக்க மாட்டாங்களே. இவங்க வந்ததெல்லாம் இப்போ தானே. வள்ளுவன் காலத்தில் இவங்கெல்லாம் வரலையே. அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.